வணக்கம். நேற்று வரைக்கும் வள்ளுவருடைய திருக்குறள் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கும் வள்ளுவரோட ஒரு திருக்குறள் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி வந்து உடல் தத்துவத்தோட ஒத்து வருது, அதாவது பிரபஞ்ச சூழலோட ஒத்து வருது, அக்குபஞ்சர் மருத்துவத்தோட வள்ளுவரோட குறள்கள் எப்படி வந்து ஒத்து போகுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நேற்று பார்த்ததுல ஒரு முக்கியமான விஷயம், அந்த பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு குறள் பார்த்தோம். அதில் ஒரு குழந்தையுடைய பிறவி அப்படிங்கிற பிறப்புக்கு ஒரு பெண் தான் அடிப்படையான காரணம். பெண்ணுடைய கருச்சூழல், கருச்சூழலுடைய பெண்ணுடைய கருச்சூழல் தான் ஒரு குழந்தை ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கான அத்தனை சாத்தியங்களும் கொடுக்கும். அந்த குழந்தைக்கு தங்குறதுக்கான அனுமதியுமே அந்த பெண் உடைய கருச்சூழல் தான் வழங்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அது போக குழந்தை அந்த கருச்சூழலுக்குள்ள வளர்ச்சி அடையுதுன்னா அது அதோடைய அது அது வந்து அந்த பெண்ணுடைய ஆற்றல், பெண்ணுடைய இது அந்த கருவறை சூழல்ல ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த குழந்தை தனக்கான வழித்தடத்தை தானே கண்டடையணும் அப்படிங்கிற வாழ்க்கை தத்துவத்தையும் பிரபஞ்ச அதாவது தன்னுடைய உடல் தத்துவம் அறிவியலும் சேர்ந்தது தான் அந்த கருவறை சூழல். அதாவது அந்த வளர்ச்சி, அந்த கை காலை ஊனி தானே அந்த பிரபஞ்சத்துக்கு, அதான் பிரபஞ்சம் தான் அந்த சின்ன கடல், அந்த கடல்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நீர் எப்படி ஒரு கடல் இருக்கோ அதே மாதிரி தான் அந்த கருவறையும் ஒரு கடல், அலைக்கடல் மாதிரி இது ஒரு பெருங்கடல். அதனால தான் இதை கடல்னு கடலோட ஒப்பிடுறார். ஏன் கடலோட ஒப்பிடுறாரு அப்படின்னா, அங்கே அந்த குழந்தை மீன் மாதிரி நீந்தி நீந்தி தான் வளர்ச்சி அடையும். இங்கே நீந்திக்கிட்டே அதோடைய வளர்ச்சி உருவாகுது. அந்த குழந்தை ஒரு இடத்துல ஸ்டேபிளா, இப்போ நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தை ஒரு இடத்துல இருக்கும், இருக்கிற இடத்துல இருந்தால் வளர்ச்சி இருக்கும். அப்படி இல்லை, அந்த குழந்தை அந்த தண்ணிக்குள்ள மீன் மாதிரி நீந்திக்கிட்டே அதோடைய வளர்ச்சி நடக்குது. இதை தான் மச்சாவதாரம் அப்படின்னு சொல்லி அவதாரங்கள்ல ஒன்று சொல்றாங்க. என்னன்னா, மீன் எப்படி கடல்ல அதோடைய வளர்ச்சி அப்படியே முட்டையா பார்த்துருக்கீங்கல்ல, அந்த மீன் வந்து அந்த முட்டையை அப்படியே வெளியேற்றும். அந்த முட்டையை வெளியேற்ற அந்த முட்டையிலிருந்து அந்த மீன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடையுது. அப்போ அந்த தண்ணிக்குள்ளேயே அதோடைய வளர்ச்சி, அது நீந்திக்கிட்டே தான் அது வளர்ச்சி அடையுது. அந்த முட்டைக்குள்ளேருந்து வெளியே வர மீன் குஞ்சுகள் நீந்திக்கிட்டே தான் அதோடைய வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி தான் அந்த குழந்தையும் கருக்குழந்தையும் அது தண்ணிக்குள்ளேருந்து அந்த முட்டைக்குள்ளேருந்து முட்டைக்குள்ளேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சியை பெற்றுக்கொள்கிற அந்த குழந்தை, கருக்குழந்தை, அதோடைய வளர்ச்சி காலம் நீந்திக்கிட்டே தான். அது நீந்திட்டு இருக்கும்போது அதோடைய வளர்ச்சி நடந்துகிட்டு இருக்குதான். அது அந்த அந்த அதோடைய நீந்தல் அதுதான் அதோடைய வளர்ச்சியை அங்கே கொடுக்குது. அது எந்த அளவுக்கு நீந்துது, எந்த அளவுக்கு இயற்கைக்கு கட்டுப்பட்டு, அதை தான் அவன் இறைவன் திருவள்ளுவர் என்ன சொல்றாரு, இறைவன் அடி சேரா நீந்தார். யார் நீந்த முடியாது, இயற்கைக்கு யார் கட்டுப்படாம இருக்கிறாங்க. இயற்கைனா என்னது? அந்த கருவறை சூழல்.
அந்த கருவறை சூழலுக்கும் அந்த கருவறை வழிநடத்தும் அந்த பஞ்சபூதங்கள் அந்த குழந்தைய வழிநடத்தும். அந்த வழிநடத்துறத கேட்டு, சரியா கேட்டு, அதை முறையா செயல்படுத்தி, அதை அதுபடி வாழற, அதுபடி அந்த சூழலுக்குள்ள வாழற குழந்தை நிச்சயமா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுசா ஆரோக்கியமா பிறக்கும். இதை தான் அபிமன்யுவோட சக்கர வியூகத்தை அவர் முறையா கேட்காததுனால அந்த சிக்கலை சிக்கி இறந்துட்டதா ஒரு கதை இருக்கு இல்லையா? அதுக்கு என்ன அப்படின்னா அந்த கருவறை சூழல்ல யார் ஆரோக்கியமா இருக்கிறாங்க, ஆரோக்கியமா அந்த வழித்தடத்தை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னா அந்த வியூகங்கள்ல இருந்து, அந்த வியூகங்கள் தான் 8 முறை. இது எல்லாத்தையும் நீங்க பாருங்க, அந்த கருவறை சூழலை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த குழந்தை ஒவ்வொரு அந்த சுழற்சி இருக்குல்லையா, அந்த கருவறையை சுத்தி அந்த குழந்தைய சுத்தி என்ன மாதிரி இருக்கும்னா ஒரு சின்ன பேக் போட்டு இப்படி இருக்கும், பேக் பண்ணியிருக்கும். அந்த பேக்குள்ளதான் அது கையை காலை ஆட்டி ஊனும். தண்ணியில போய் மிதங்காது, தண்ணியில மூழ்காது. புரியுதுங்களா? அப்போ அந்த ஒரு பேக்குள்ளேயே அந்த மேலுறை, அதாவது கருவறை, கரு மேலுறை, மேலுறைன்னு சொல்லுவாங்க, அதாவது பெரிகார்டியம் மாதிரி அந்த மேலுறையோட அது கருவறைய மோதி மோதி தாய் இதை ஃபீல் பண்ணுவாங்க. இடிச்சு இடிச்சு குழந்தை எட்டு உதைக்குதுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? எட்டு உதைக்கல, குழந்தை ஒவ்வொரு முறையும் காலை ஊனி ஊனி சுழற்சிக்கு ஆட்படுது. அப்போ எத்தனை முறை அந்த குழந்தை வந்து அந்த 10 மாதங்களுக்குள்ள அந்த முயற்சியை செஞ்சு அந்த கருவறையோடைய வழித்தடத்தை கண்டுபிடிக்குது, அந்த கரெக்டாக அந்த பொசிஷன்ல அந்த தலை வந்து இறங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி வருது அப்படின்னா 8 முறை. 8 முறை ஒரு தாய் நல்லா கவனிச்சாங்கன்னா 8 முறை அந்த குழந்தையுடைய கால் வளர்ச்சிக்கு அப்புறத்துல அந்த குழந்தை உருவாகும் பொழுதே அந்த கால் பகுதி உருவாகுது இல்லையா, அதுல இருந்தே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த காலை வச்சு ஊனி ஊனி வர்றது அது ஒரு விரல்ல இருந்து ஆரம்பிச்சு அதோடைய ஸ்டார்டிங் ஆரம்பிச்சிடும். அப்போ அது 8 முறை அந்த 10 மாசங்கள்ல 8 முறை அது முயற்சி செஞ்சு 8வது முறை தான் அது வழியை கண்டுபிடிக்கும். அப்போ வழியை கண்டுபிடிக்கிற அந்த குழந்தை அந்த சக்கர வியூகத்தை கிராஸ் பண்ணி வெளியே வந்துடும். அந்த சக்கர வியூகம்ன்றது வழித்தடத்தை தான் சொல்றாங்க. அந்த கருவறையோட வழித்தடம் எப்படி இருக்கும்? அந்த கருவறை சக்கரம் மாதிரி வட்டமாகவும் அதுக்குள்ள இருக்கிற அந்த சக்கரங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஸ்போக்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்குள்ள 8 முறை அது சுழற்சி முடிச்சு லாஸ்டா அந்த சக்கர வியூகத்துல இருந்து வெளியே வரும். எப்படி? அந்த வழித்தடத்துல இருந்து வெளியே வரும். இதை தான் அபிமன்யுவோடைய கதை சொல்லுது. ஏன் அபிமன்யு அந்த 8வது சக்கரத்துல வரலன்னா இதுதான் அந்த இயற்கையுடைய அந்த பஞ்சபூதங்களுடைய வழிநடத்தல முறையா காதுல கேட்டு கேட்டு அந்த குழந்தை காதுல கேட்குதுன்னு சொல்றாங்கல்ல, ஏன் அந்த குழந்தைக்கு இத்தனை புலன்கள்ல வாய் க்ளோஸ் ஆயிருக்கும், கண்கள் க்ளோஸ் ஆயிருக்கும், அதோடைய காது, அந்த காது சுவாசம் க்ளோஸ் ஆயிருக்கும், அப்புறம் தொடுதல் உணர்வு க்ளோஸ் ஆயிருக்கும். காது மட்டும்தான் மிகச்சரியா அங்க வந்து ஒர்க் ஆகும். அதனாலதான் பெண்களை கிளாஸ் வளையல் போட சொல்லுவாங்க. எதுக்கு அந்த அது என்ன வளக்காப்பு அப்படிங்கிற ஒரு நிகழ்வு எதுக்கு இருக்கு அப்படின்னா, குழந்தைங்களுடைய காது இருக்கு இல்லையா, செவித்திறன், கேட்கும் திறன், அது அந்த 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 திறன், அந்த புலன் மட்டும்தான் கருவறைக்குள்ள ஆரோக்கியமாகவும் பலமாகவும் இருக்கும். அது ஒரு நுட்பமான விஷயத்த கூட கேட்கும். எந்த அளவுக்கு நுட்பமாக கேட்கும்? பஞ்சபூதங்கள் அது அந்த குழந்தைகிட்ட அறிவுறுத்துறோம், சொல்லிக்கிட்டே இருக்கும், பேசிக்கிட்டே இருக்கும். இதை செய், இப்படி காலவை, இப்படி போ, இப்படி நகரு, இப்படி டேர்ன் ஆகு, இப்படி கவுந்து படு. அந்த குழந்தைகள் எல்லா விதமான சுழற்சிக்கும் ஆட்படும். இது யார் சொல்லிக் கொடுக்குறா? பஞ்சபூதங்கள் அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குது. ஃபைனலா அந்த 8வது வழியான வெளியே வர்றதுக்கான வழியையும் அந்த பஞ்சபூதம் சொல்லும். அப்போ அந்த பஞ்சபூதங்களுக்கு கட்டுப்பட்டு எந்த குழந்தை நடக்குதோ அந்த குழந்தைக்கு தான் வெளியேறதுக்கான வழியை அந்த பஞ்சபூதங்கள் கொடுக்கும். அதுதான் ஆரோக்கியமான முழுசா மேனுஃபேக்சர் ஆகி வர ஆரோக்கியமான குழந்தை. அந்த குழந்தை உடம்புல எந்த விதமான டிஃபெக்டும் இருக்காது. இதுல எப்பெல்லாம் பஞ்சபூதங்களோட சொல் பேச்சு கேட்காம, அதோடைய வழிநடத்தலை முறையா புரிஞ்சிக்காம, கேட்க தெரியாத இருக்கிற குழந்தைகள் இருக்கிற அந்த கரு தான் சொல்ல, குழந்தைன்னு சொல்ல முடியாது, கரு, அதுக்கான அந்த வழித்தடங்களை கண்டுபிடிக்க முடியாது. எது வரைக்கும் அது கேட்குதோ அது வரைக்குமான ஆரோக்கியம் இருக்கும். எந்தெந்த உறுப்புகள் இங்க வளர்ச்சி அடையுதோ அந்த சக்கரம் அப்படிங்கிறது, அந்த 8 வழி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைங்களுடைய ஐம்புலன்களும் துவாரங்களும் அந்த உள்ளுறுப்புகளும் வளர்ச்சி அடையறதுக்கான ஒரு வழிகள். எந்தெந்த வியூகங்கள், அந்த எந்தெந்த வியூகங்களை கிராஸ் பண்ணுதோ அப்பப்பெல்லாம் கரெக்டாக அதை கேட்டுட்டு கிராஸ் பண்ணும்பொழுதெல்லாம் அதற்கான உறுப்புகள் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் அதற்கான புலன்கள் ஆரோக்கியமாகவும் உருவாகும். திருப்பி அடுத்த வியூகம் போகும்பொழுது அது கரெக்டாக கேட்டு அந்த பஞ்சபூதங்கள் சொல் பேச்சை கேட்டு நடந்தால் அடுத்த அதுக்கான உறுப்புகள் பலமாகும். இதுதான் கருவளர்ச்சி. இதை தான் அவர் சொல்ல நீந்தார், யார் அதை கேட்கலையோ, இறைவன் அடி சேராதார், இயற்கையோடைய அடி சேராதவங்க அந்த நீருக்குள்ள சுழல முடியாது. டிஃபெக்டோட பிறக்கும், ஏதோ ஒரு டிஃபெக்டோட பிறக்கும். அதற்கு யார் காரணம்? தாய். தாயோடைய மனநிலை. தாய் எப்படி மனநிலை ஆரோக்கியத்தோடையும் நல்ல குணாதிசயங்களோட இருக்கும்பொழுது தாய்க்குள்ள இருக்கிற பஞ்சபூதங்கள் அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணும். அப்ப அந்த குழந்தையும் ஏன்னா தாயோடைய கரு தானே, தாயோடைய கரு தானே. அப்ப தாயோடைய சிந்தனைகள், தாயோடைய எல்லா அம்சங்களும் அந்த குழந்தைகிட்ட இருக்கும். தாய் எப்படி இருக்காளோ அதே தான் அந்த குழந்தை. அதற்கேற்ற மாதிரி தான் எல்லா பஞ்சபூதங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். நீ எப்படிப்பட்ட குணாதிசயமா இருந்தாலும் பஞ்சபூதங்கள் எல்லாருக்குமே வழித்தடத்தை சொல்லிட்டே இருக்கும். ஆனா அந்த தாயோடைய உருவத்தை பிரதிபலிக்கிற, குணாதிசய பிரதிபலிக்கிற அந்த கரு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, இந்த இடத்த நீங்க கேள்வி கேட்கலாம், அது ஒரு கரு குழந்தை தானே மேடம், அதுக்கு என்ன இருக்கும், அது சாதாரண குழந்தை, அது அது அதை போய் வந்து அது தவறா? அது வந்து பஞ்சபூதங்களை வந்து சரியா செய்யலை, அப்ப அதுக்கு எப்படி நீங்க தண்டனை கொடுப்பீங்க? அது தவறு இல்லையா? அப்ப சில வயசு வரைக்கும் கூட, குழந்தைங்களுடைய சில வயசு வரைக்கும் கூட அதுங்களுக்கு இந்த பிரபஞ்சத்துல மன்னிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா தவறுகளுக்கு. ஏன்னா புத்தி தெரியாத வயசு செய்யுது. அப்ப அது புத்தி தெரியாத வயசு செய்யற குழந்தைங்களுக்கே மன்னிப்பு இருக்கும் பொழுது அது அதுக்கும் பின்னாடி இருக்கிற ஒரு சின்ன கரு குழந்தை தானே, அதற்கு எதுக்கு இத்தனை பெரிய தண்டனை அப்படின்னா அது குழந்தைக்கான தண்டனை இல்லை, தாய்க்கானது. அப்ப இந்த இடத்துல யார் ஒழுங்கா இருக்கணும்? தாய் தான் ஒழுங்கா இருக்கணும். தாயோட மனநிலை ஆரோக்கியமா இருக்கணும். தாயோட மனநிலை ஆரோக்கியமா இருக்கணும். தாயோடைய மனசு சரியா இருக்கணும் அப்படின்னா எப்படி இருக்கணும்? சுத்தி இருக்கிறவங்களும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். சுத்தி இருக்கிறவங்களும் அந்த தாயை பத்திரமா, இதை தான் அந்த தாயோடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி மனம் கோணாத மாதிரி நடந்துக்கணும். பிடிச்ச மாதிரி செய்யலை அப்படின்னா காதுல இருந்து சீழ்வழியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா காது தான் அந்த குழந்தைக்கு கேட்கும் திறனை பத்தி குறிக்கிறதுக்காக தான் இந்த பழமொழியை பெரியவங்க சொன்னாங்க. இந்த விஷயத்தை எப்படி கடத்துனாங்கன்னா, குழந்தை கேட்கும் திறன்ல இருக்கும். அப்ப அந்த குழந்தையோட கேட்கும் திறன் பலமா இருக்கணும்னா இங்க தாயோடைய மனநிலை ஆரோக்கியமா இருக்கணும். தாயோட மனநிலை ஆரோக்கியமா இருக்கணும்னா சுத்தி இருக்கிறவங்க தாயை வந்து நல்ல விஷயங்கள், நல்ல அப்பெல்லாம் வந்து நிறைய பிரசங்கங்கள்லாம் நடத்துவாங்க. எதற்கு அப்படின்னா இந்த மாதிரியான கர்ப்பிணிகள் கேட்கறதுக்காக நிறைய புராண இதிகாச கதைகள் சொல்லுவாங்க, நல்ல நீதி போதனைகள் சொல்லுவாங்க. கடவுள் பத்தி தப்பு இல்லை, நல்ல விஷயங்கள் தானே கேட்குறோம், கெட்ட விஷயங்கள் கேட்கலையே. இதை பற்றி இருந்தா நான் நல்ல விஷயங்கள் யாராக இருந்தா வேணா இருந்துட்டு போட்டோம், நல்ல விஷயங்கள் காதுல கேட்கறது ஒரு நல்லது. ஸோ அதைப்படி அவங்க வாழ்வாங்க. புக்ஸ் படிங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் அந்த காலத்தில் பக்தி இலக்கியங்கள் பெண்களை படிக்க சொல்லுவாங்க, பூஜைகள் செய்ய சொல்லுவாங்க, கோயிலுக்கு போக சொல்லுவாங்க, மாலை நேரங்களில் வீட்டு வேலைகளை பிஸியாக வச்சுக்குவாங்க. சும்மா படுத்துட்டே இருந்தால் மைண்டில் நிறைய தேவையில்லாத தாட்ஸ் வரும்ன்றதுக்காக தான் பெண்களை எப்பவும் பிஸியாக வச்சுக்குவாங்க, கையில் வளையல் போட சொல்லுவாங்க. இது எல்லாமே அந்த குழந்தையோட கேட்கும் திறனை ஆரோக்கியப்படுத்துறதுக்காக தான். அந்த குழந்தையோட கேட்கும் திறன் ஆரோக்கியமாகணும்னா தாய் இங்கே ஆரோக்கியமான மனநிலையோடு இருக்கணும். அந்த ஆரோக்கிய மனநிலையை சுற்றி இருக்கிறவங்க கொடுக்கணும். அப்பதான் அந்த குழந்தை பஞ்சபூதங்கள் அறிவுறுத்துற வழித்தடங்களை மிகச்சரியா ஃபாலோ பண்ணும். அப்ப அந்த குழந்தையோடைய எல்லா உறுப்புகளும் மிகச்சரியா வளர்ச்சி அடையும். இறுதியா நார்மல் டெலிவரிக்கான மிகச்சரியான பொசிஷனுக்கு வரும். தாய்க்கு சுகப்பிரசவம். அப்ப தாய் அந்த 10 மாதங்கள்ல செய்ய வேண்டிய காரியங்கள் சரியா செஞ்சா தாய்க்கு சுகமான பிரசவம் தான். குழந்தையும் வாழ்க்கை தத்துவம் மிகச்சரியா கத்துக்கிட்டு வெளியேறும். இதுதான் இயற்கையான வளர்ச்சி. இதுல மனித குறுக்கீடு இருக்கக்கூடாது. இதை தான் நம்மாழ்வார் ஐயா என்ன சொல்வார் அப்படின்னா இயற்கை வேளாண்மை சொல்வார். அவர் என்ன சொல்வார் தெரியுங்களா? நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் இயற்கை வேளாண்மைனா இயற்கையா இருக்கிற அதான் இயற்கையான வகையில எரு போடுறது, அப்புறம் வந்து அதாவது வயல் இருக்கு இல்லையா, வயல்ல இருக்கிற செடிகளுக்கு இயற்கையான உரங்கள் போடுறது தான் இயற்கை வேளாண்மை நம்ம இத்தனை நாள் நினைச்சிட்டு இருக்கோம். தப்பு, அது இல்லை இயற்கை வேளாண்மை. இயற்கை வேளாண்மைனா இயற்கை தானே வேளாண்மை செய்யறதுக்கு பேர் தான் இயற்கை வேளாண்மை. நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம செஞ்சுட்டு இருக்கோன்றதுதான். முதல் முதல்ல யார் அரிசியை விளைய வச்சது?
விதை அதுக்கப்புறம் தானே நம்ம நெல் விதையை வச்சு வருஷா வருஷம் விதை போட்டு நெல் விளைய வைக்கிறோம். அப்போ முதல் முதல்ல நெல்லை விளைய வச்சது யார்? முதல் வித்து யார் கொடுத்தது? யார் உருவாக்கணும்? கிருமிகள். இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை, இந்த பஞ்சபூதங்கள், இவங்கெல்லாம் கருவா இருந்து உருவா இருக்கிற கிருமிகள் கிட்ட அந்த வேலையை கொடுத்தாங்க. அதனால தான் earthworm is a farmer's friend, அதாவது மண்புழு விவசாயிகளின் நண்பன் அப்படின்னு சொன்னாங்க.